அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பொற்செல்வி, தஞ்சாவூர் மாவட்டம் பொரசங்காடு கிராமம். நான் இப்போ 2025 PG TRBயில் வந்து 84 மார்க் எடுத்து செலக்ட் ஆகியிருக்கேன். கடவுளுக்கு நன்றி. முதல்ல இப்போ சார் வந்து கேட்டுக்கிட்டாங்க, இது மாதிரி என்னோட ஜேர்னி பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய கஷ்டம்தான் பட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 10-12 இயர்ஸ் கஷ்டம்னே சொல்லலாம். இத்தனை வருஷமாக நான் என் மனசில் PG TRB pass பண்ணணும், PG TRB pass பண்ணணும் அப்படின்னு நினைக்காத ஒரு நாள் கூட கிடையாது. 2008லேயே நான் பிஎட் முடித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் ஜாயின் பண்ணிட்டேன். 2008லேயே நான் ப்ரைவேட் ஸ்கூலில் ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு வந்து அந்த PG TRB exam எழுதணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சது வந்து 2013ல். எங்கள் கூட அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ண ஒரு ஸ்டாஃப் வந்து இது மாதிரி PG TRB எக்ஸாமில் பாஸ் பண்ணி போனதை நேரில் நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து இது மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்குது, இது மாதிரி பாஸ் பண்ணலாம், கவர்மெண்ட் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த தெளிவு எனக்கு அப்போ கிடைச்சிச்சு. அப்போதுலேருந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் படித்தேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் படித்தேன். அப்போ படித்தேன். ஆனால் எனக்கு வந்து மார்க்ஸ் வந்து அப்போ நான் எப்படி எடுப்பேன்னா, நான் எப்போ பிலோ 75 போனதே கிடையாது அப்போதுலேருந்தே. ஆனால் என்னால் வந்து மார்க் வந்து ஒரு 2 மார்க்கு, 5 மார்க்கு, 7 மார்க் அந்த மாதிரிலே நான் வந்து அந்த என்னோட PG TRB எக்ஸாமில் வந்து நான் மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த ஜாபை மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நான் யோசித்தேன், நம்ம வந்து படிக்கிற மெத்தட் வந்து எதுவும் சரியில்லையோ, நம்ம சரியாக படிக்க மாட்டேங்கிறோமோ, நம்ம என்னமோ தப்பு பண்ணுறோம், நம்ம தான் தப்பு பண்ணுறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்னு நான் என்னையே செல்ஃப் அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஒரு தெளிவு கிடைச்சது. நம்ம வந்து சும்மா அப்படி படிக்கக்கூடாது, கொஷின்ஸ் நம்ம நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும் போல். நம்ம வந்து இன்னும் கொஷின் பேப்பர்லாம் நிறைய ஒர்க் அவுட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நிறைய, இன்னும் ஒரு 10 மார்க், இன்னும் ஒரு 20 மார்க் கூட கிடைச்சிருக்கும், நம்ம ஜாபுக்கு போயிடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைச்சிச்சு. அந்த டைம் பார்த்து கரெக்டாக எனக்கு எக்ஸாம் டைமில் 2017 அப்போ எனக்கு மேரேஜ் ஆயிட்டு, அப்புறம் ஃபேமிலி சுச்சுவேஷன், அப்புறம் பசங்க, அப்புறம் ஸ்கூல் ஒர்க்கு அப்படின்னு போயிட்டு என்னால் அந்த 2017, 19, 22 அந்த எக்ஸாம் எல்லாம் என்னால் வந்து படித்து எழுதுவேன். ஆனால் வந்து என்னால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த சைக்காலஜி இதெல்லாம் படித்து என்னால் எழுத முடியல. அதனால் மார்க் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 75 அபோவ் எடுப்பேன், பிலோ 80 இதுக்குள்ளேயே நான் மார்க் எடுத்துக்கிட்டே இருந்தேன். நான் வந்து எஸ்சி கேட்டகரியில் தான் வருவேன். அப்போ அந்த மார்க்கே கிடைச்சிருந்துருக்கும். ஆனால் எனக்கு அந்த மெத்தட் இன்னும் கொஞ்சம் நல்லா புரியாமல் போயிட்டு, ஆனால் எனக்குள்ள நான் எப்படியாவது நான் கவர்மெண்ட் டீச்சர் ஆயிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு வெறி மட்டும் என்னோட ஆழ் மனசுல இருந்துக்கிட்டே இருந்தது. சொல்லுவாங்கள்ல, நம்மளுடைய எண்ணத்துக்கு வந்து வேல்யூ அதிகம்னு சொல்லுவாங்க இல்லையா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நம்மளுடைய அந்த எண்ணத்துக்கு வந்து நிறைய வேல்யூ இருக்கு, உயிர் இருக்கு அதுக்கு. அதனால எப்பவுமே நம்ம பாசிட்டிவா நம்மளை வந்து திங்க் பண்ணிக்கணும். நம்ம பாஸ் ஆயிடுவோம், பாஸ் ஆயிடுவோம், பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னே நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் நான் நினைச்சேன், நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்கிறதுனால பாஸ் பண்ண முடியலையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனா என்னோட ஒர்க் பண்ண சாருங்க வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே PG TRB exam clear பண்ணதையும் நான் பார்த்தேன். நான் வந்து ரொம்ப டாப் ஸ்டூடெண்ட்டு கிடையாது, அது மாதிரி ஸ்லோவும் கிடையாது, படிக்குவேன், ஓரளவு படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தான். இருந்தாலும் என்னால் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்க முடியல, படித்து PG TRB exam pass பண்ண முடியல. அப்புறம் 2022 சிலபஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு தான் போனேன். இருந்தாலும் சைக்காலஜி, ஜிகே இதெல்லாம் நான் படிக்காம படிக்காம போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்புறம் அதெல்லாம் எழுதுனாதான் பாஸ் பண்ண முடியும். அப்போ ஃபோன் நமக்கு அந்த மாதிரி நிறைய கிடையாது, இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோனு அதெல்லாம் அப்போ இல்லை. இப்போ வந்து நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் போடுறாங்க, அந்த மாதிரிலாம் இப்போ நமக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. நம்ம வெளியில போய் இப்போ ஒரு சார்கிட்ட படிக்காமலே நம்ம யூடியூப்பை பார்த்தே நம்ம நிறைய விஷயங்களை நம்ம மேஜர் வைஸ், ஜிகே வைஸ் எல்லாமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஒரு அந்த டைம்லலாம் வந்து எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இப்போ இருக்கிற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ், ஃபோன் வச்சு படிக்கிற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் அங்கே அப்போ இல்லை. அப்புறம் 2025 வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே கொஞ்சம் கவர் பண்ணேன். எல்லாத்தையும் படித்து பாஸ் ஃபுல்லாகவே, அதாவது சைக்காலஜியும் நம்ம சேர்த்து தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு செப்பரேட்டாலாம் நான் சைக்காலஜிக்கெல்லாம் வந்து செப்பரேட்டாக நான் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணி படித்தேன். சார் கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து தஞ்சாவூரில் வந்து ப்ரொஃபஸர் சார் கிட்ட இங்கே நான் படித்தேன். இளங்கோவன் சார், வீராசாமி சார், அவங்க ரெண்டு பேர்கிட்ட படித்தேன். அவங்க காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், ரொம்ப பெரிய நல்ல நாலேஜபிள் பர்சன்ஸ். அவங்க கிட்ட படித்தேன். அவங்க வந்து தான் எனக்கு இந்த டிஆர்பி சிலபஸ் வந்து என்னைய மறக்காம அப்படியே டச்சில் வச்சுக்கிட்டே வந்தாங்க. நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அந்த சிலபஸை வந்து நான் அப்படியே இந்த சிலபஸ் இந்த யூனிட்ல இந்த இது இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னைய மறக்காம வச்சிருந்தவங்கள அவங்க ரெண்டு பேருக்கும் முக்கிய பங்கு இருக்கு. 2024 என்னோட செகண்ட் பேபியை வந்து பாத்துக்கிற ஒரு சுச்சுவேஷனை வச்சு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஸ்கூல்லேருந்து ரிலீவ் ஆயிட்டேன். நான் தான் சொன்னேன், நான் நம்ம ஒர்க் பண்றதுனால படிக்க முடியலையோ அப்படின்னு எனக்கு தோணுனதுனால 2024 என்னோட ரெண்டாவது பையன் வந்து சின்ன பையனா இருந்தான், 2.5 வயசு இருந்தான். சரி தம்பியை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார்ட்டேருந்து சொல்லிட்டு அப்படியே ஸ்கூல்லேருந்து ரிலீவ் ஆயிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் இயர் அதுக்கு அடுத்த வருஷம் 2025 பையனை வந்து ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிட்டேன். அதாவது நம்ம எக்ஸாம் எழுத போற டைம்ல. அப்பயும் நான் ஸ்கூல் ஜாயின் பண்ணல, because election வருது, கண்டிப்பா வந்து 2024 வைக்கிற எக்ஸாமை இந்த டைம் கண்டிப்பா வைப்பாங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
அப்போது நான் வந்து இல்லை, நான் வந்து ஸ்கூல் போகல, இந்த டைம் லாஸ்ட்டாக ஒரு டைம் நான் எக்ஸாம் எழுதி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்டுக்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டு ஸ்கூலுக்கு வந்து நான் போகாமல் உட்காந்து தான் நான் படித்தேன். அப்புறம் அவரும் கொஞ்சம், அவங்க தனியாக அதை ப்ரைவேட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களும் பிஜி டீச்சராக அவங்க தான் ஃபுல்லாக ஃபேமிலியை பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அது மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்ம எல்லாரும் இருந்திருப்போம், நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அவர் கொஞ்சம் திட்டவும் செஞ்சார். அதெல்லாம் கொஞ்சம் நான் பெருசாக எடுத்துக்காம படிக்கணும், நம்ம படிக்கணும், நம்ம பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மைண்டோட அவங்க திட்டினது எதையுமே நான் வந்து மைண்டில் ஏற்றிக்காம நான் பாஸ் ஆகணும், நான் பாஸ் ஆனால் என்னுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், நம்ம வேலைக்கு போனால் நம்ம சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டே நான் வந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் என்கிட்ட இருக்கிற நோட்ஸ் எல்லாமே வச்சு படித்தேன். அப்புறம் கிளாஸ்க்கு வந்து சார்கிட்ட வந்து நான் ஏப்ரல் 2025 அப்போ தான் ஜாயின் பண்ணேன். அப்புறம் எனக்கு அந்த டைமில் வந்து எங்கள் பெரிய அண்ணன், எங்கள் சின்ன அண்ணன்லாம் வந்து எனக்கு அந்த பிரிண்ட் அவுட் எடுக்கலாம் நான் காசு கொடுத்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களையும் இந்த நேரத்தில் நான் வந்து ஞாபகப்படுத்துகிறேன். அவங்கெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்திருந்தாலாம் என்னால் படிச்சிருந்திருக்க முடியாது. சாரோட அந்த வீடியோ கிளாஸு, நோட்ஸு, அவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் இதெல்லாமே பார்த்து எனக்கு சாரை வந்து கண்டிப்பாக சாரோட கிளாஸில் ஜாயின் பண்ணால் பாஸ் ஆகிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் தாட் வந்து எனக்கு நிறைய வந்துச்சு டீச்சர்ஸ். நான் நிறைய கோச்சிங் கிளாஸை நம்ம யூடியூப்ல பார்த்துருக்கோம். அவங்க புக்கு தருவேன், அது தருவேன், இது தருவேன்னு நிறைய போடுறாங்க. இருந்தாலும் என் மனசு வந்து நம்ம மனசு சொல்றதை கேட்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி என் மனசு என்ன சொன்னுச்சுன்னா, இந்த சார் கிட்ட போனோம்னா நம்ம பாஸ் ஆயிருவோம், இவங்க கிட்ட நம்ம படிச்சா நம்ம பாஸ் ஆயிருவோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஆள் மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு முருகன் கடவுள் ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட வந்து சீட்டு எழுதி போட்டு போட்டு நான் பார்ப்பேன். மற்ற கோச்சிங் சென்டரையும் போட்டு பார்ப்பேன், சாரோட பேரையும் போட்டு பார்ப்பேன், ரத்னா சார் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்ப்பேன். அப்படி போடும்போது இது நான் ஒரு 3-4 டைம்ஸ் பண்ணியிருக்கேன். என் 2 பசங்களையும் விட்டு எடுக்க சொல்லுவேன். ஆனா சாரோட பேரை அவங்க எடுக்காம இருந்ததே கிடையாது. சாரோட பேர் வந்துடும். 2 சீட்டு எடுக்க சொல்லுவேன். 2 சீட்ல ஒரு சீட்டு வந்து சாரோட பேரு கண்டிப்பா வந்துடும். இன்னொரு சீட்டு வந்து மாறி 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 வரும். அப்போ வந்து எனக்கு இன்னும் ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு சார் மேல. கடவுளும் சொல்றாரு நம்ம வந்து ரத்னா சார் கிட்ட தான் படிக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னு ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு. கிளாஸ் ஜாயின் பண்ணேன். சார் நோட்ஸை வந்து நல்லா படித்தேன். டெஸ்ட் சொல்லுவாங்க, அவங்க சொல்ற டைமுக்கு ஆனால் என்னால் எழுத முடியாது. Because நான் பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு மறுபடியும் ஸ்கூல்ல அழைக்க போகணும். அந்த பிட்வீன் கேப்ல நான் படிக்கணும்.
அப்போ என்னால் இந்த சார் சொல்கிற டைமுக்கு எழுத முடியாது, ஆனால் நான் எழுதிடுவேன். நாளைக்கு எழுதணும்னு சொல்கிறாங்கன்னா நாளை மறுநாள் நான் எழுதிடுவேன். அந்த டெஸ்ட்டை மட்டும் நான் எழுதாமல் இருக்கவே மாட்டேன். சார்கிட்ட அந்த OMR sheet அனுப்புறது வந்து ரொம்ப நான் அனுப்பியிருக்க மாட்டேன். ஆனால் நான் வீட்டில் உட்காந்து எல்லா டெஸ்ட்டையுமே நான் எழுதி பார்த்து எவ்வளோ மார்க்குக்கு வைக்கிறாங்க, 50 மார்க்குக்குன்னா எவ்வளோ மார்க்குக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துக்குவேன். அப்புறம் பார்ப்பேன், டெஸ்ட் வந்து சார் போடுவாங்க, அந்த லிஸ்ட் போடுவாங்க, அதுல நிறைய மார்க்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஆனா அதை பார்த்தும் நான் வந்து மனசு தளர மாட்டேன். நம்ம படிக்கல, நம்ம மார்க் வாங்கல அப்படின்னு மனசு தளர மாட்டேன். ஐயோ நம்ம இன்னும் படிக்கணும், நம்ம இன்னும் சரியா படிக்கல, நம்ம படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் மேல ஒரு நம்பிக்கையை நான் வந்து கடவுள் கொடுத்தாரா என்னன்னு தெரியல, நம்ம இன்னும் படிக்கணும், நம்ம கண்டிப்பா படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன். டெஸ்ட்டை நான் வந்து லேட்டா எழுதினாலும் அந்த டெஸ்ட்டை நான் எழுதிக்கிட்டே இருந்தேன். ஒரு டெஸ்ட் கூட மிஸ் பண்ணாம நான் எழுதிக்கிட்டே இருந்தேன் லாஸ்ட் வரைக்கும். லாஸ்ட் சார் வந்து ஹாஃப் ரிவிஷன், ஃபுல் ரிவிஷன் இந்த டெஸ்டெல்லாம் வைக்கும்போது நான் சாருக்கு சொன்ன டைமுக்கு எழுத முடியல. லாஸ்ட்ல சார் சொன்னாங்க, சப்போஸ் உங்களால என்னுடைய அந்த டெஸ்ட் ஷெட்யூலை ஃபாலோ பண்ண முடியலன்னா நீங்க ஒரு ஷெட்யூல் போட்டுக்கிட்டு ஃபாலோ பண்ணிருங்க, அதை படிச்சிருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அதுவும் எனக்கு அது சூட்டபிளா இருந்தது, எனக்கு சூட்டபிளா இருந்தது. அந்த மாதிரி நான் டெஸ்ட்டை வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணாம எழுதிருவேன். அது மாதிரி அதுக்காக உங்களை நான் அப்படி பண்ண சொல்லலை, என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி இருந்தது. அதனால வந்து அந்த டைமுக்கு என்னால் எழுத முடியல, ஆனா நான் எழுதிருவேன். எழுதி நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குவேன், செல்ஃப் அனலைசேஷன் பண்ணி வச்சுக்குவேன். அப்புறம் என்ன டீச்சர்ஸ், சார் கொடுக்குற நோட்ஸு, அப்புறம் அது ரிலேட்டடாக நோட்ஸு, இங்கே நான் தஞ்சாவூர்ல சார் கிட்ட எல்லாம் படித்தேன்னு சொன்ன பாருங்க, அவங்களோட நோட்ஸு, நம்ம ரத்னா சார் நோட்ஸு எல்லாமே நான் கலந்து படித்தேன். கொஷின் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அந்த மூணுமே கலந்து அவங்க கொடுக்குற கொஷின்ஸ் எல்லாமே கலந்து நான் படித்தேன். எனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. அது மாதிரி நிறைய அவமானங்கள்லாம் சந்திச்சிருக்கேன், அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாது. அதை அந்த மாதிரி அவமானப்படுத்துறாங்க அப்படிங்கிறத எனக்கு லேட்டா உணரக்கூடிய சுச்சுவேஷன்ல நான் அப்ப இருந்தேன். Because நான் வந்து ஒரு 1.5 வருஷமா நான் வேலைக்கு போகல. எனக்கு இன்னொருத்தவங்கள்ட்ட என்னுடைய தேவைகளுக்காக நான் இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்கணும், காசு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தேன். அதனால நான் டியூஷன் எடுத்துக்குவேன், ஒரு 2-3 பசங்க அப்படி வச்சுக்குவேன். எனக்கு மணி வேணும், எனக்கு தேவைக்கு என்னோட பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டியூஷன் மட்டும் அப்படி எடுத்துக்கிட்டு நான் படிச்சுக்குவேன். அப்போ வந்து ரொம்ப எப்படி அதான் சொல்றேனே, நம்ம வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கடவுள் கண்டிப்பா நமக்கு வந்து செய்ய வைப்பார். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை மட்டும் தயவு செய்து யாருமே விட்டுறாதீங்க டீச்சர்ஸ். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கண்டிப்பா நம்மளால முடியும், கண்டிப்பா நம்மளால முடியும்னு நீங்க உங்களுக்குள்ளேயே நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. நான் இப்ப வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிஜி டீச்சரா ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னா எனக்கு இந்த 3 பேரையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. நம்ம ரத்னா சார், எங்க ஊர்ல இளங்கோவன் சார், வீராசாமி சார், இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க. ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸா தான் நான் அவங்கள பாக்குறேன். சார் அப்படிங்கிறதையும் தாண்டி வீராசாமி சார் வந்து எனக்கு அப்பா மாதிரி, அவங்க அவ்வளோ ஏஜ்டு பர்சன். இளங்கோவன் சார் எனக்கு வந்து அண்ணன் மாதிரி, ரத்னா சார் வந்து எனக்கு தம்பி மாதிரி, நான் அவரோட ஏஜ் கூட. அது மாதிரி எனக்கு இவங்கெல்லாம் இல்லைன்னா நான் வந்து இந்த எக்ஸாம்ல நான் பாஸ் பண்ணியிருக்க மாட்டேன். என்னுடைய 12 வருஷம் ஸ்ட்ரகிள் தீர்ந்திருக்காது. நான் அப்புறம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ்லாம் வந்து எனக்கும் விஷ் பண்ணாங்க, அவருக்கும் விஷ் பண்ணாங்க அப்படிலாம் சொல்லும் போது அவங்க ஃபேஸ்ல வந்து ஒரு தெளிவு, ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதியை என்னால அவங்க ஃபேஸ்ல வந்து என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு அப்பாடா, இவங்களை நம்ம சந்தோஷப்படுத்திட்டோம், நிம்மதி வர வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் நமக்கு கிடைச்சது. நம்ம லைஃப் பார்ட்னர் வந்து நம்ம ஹாப்பியா நினைக்க வைக்கிறோம் இல்லையா, நிம்மதியா அவங்கள நினைக்க வைக்கிற ஒரு சுச்சுவேஷனும் நமக்கு வந்து ஒரு நிம்மதி தானே. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு இப்ப நான் ஃபீல் பண்றேன். அது மாதிரி என்னோட அப்பா பேர் ஐயா பிள்ளை, அவங்க வந்து ஒரு ரிட்டையர்ட் டீச்சர். எங்க அம்மா இந்திராணி, அவங்க வீட்டுலதான் இருப்பாங்க. அப்பா இன்னமும் வந்து எனக்கு இப்ப 40 வயசு ஆகுது. ஏன் படிச்சு பாஸ் ஆக மாட்டேங்கிற, ஏன் எக்ஸாம் ஒழுங்கா எழுத மாட்டேங்கிற அப்படின்லாம் அவங்க வந்து இன்னமும் வந்து திட்டுவாங்க. அப்ப வந்து எனக்கு அந்த பயம் எனக்கு இன்னுமே இருக்கும், நம்ம எக்ஸாம் நல்லா படிக்கணும், அப்பா திட்டுவாங்க அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இன்னமுமே இருக்கும். இப்போ வந்து ஃபைனலா எங்க அப்பாட்ட நான் வந்து, பா நானும் உன்ன மாதிரியே கவர்மெண்ட் வேலைக்கு வந்து போயிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ற ஒரு நேரம் வந்து எனக்கு கொடுத்த இந்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி. டீச்சர்ஸ், நான் ஏதாவது உளறி இருந்தா எதுவும் நினைச்சுக்காதீங்க. இது என்னுடைய அந்த இந்த 2013ல இருந்து நான் படிக்கிறதுக்காக அனுபவிச்சது கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய இருக்கு. கன்சிஸ்டன்சியா படிங்க. உங்களுக்கு வந்து வீட்டுக்காரவங்க சப்போர்ட் பண்றாங்க, இல்ல வேற யாரும் சப்போர்ட் பண்றாங்க பண்ணல, அதையெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ண வேண்டாம். கன்சிடர் பண்ணாம நான் படிக்கிறேன், நான் எப்படியாவது கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு டீச்சரா, பிஜி டீச்சரா நான் போயிடுவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நாளைக்கு பிஜி டீச்சர் ஆயிடுவோம். இதுதான் சொல்கிறேன். நான் 13 வருஷமாக படித்தேன்னு சொல்கிறேன் பாருங்க. கிட்டத்தட்ட 5 டிஆர்பி எக்ஸாம் வந்து நான் மிஸ் பண்ணி இப்போ தான் நான் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் சார் சொன்ன மாதிரி கரெக்டாக டெஸ்ட் எழுதியிருந்தா இன்னும் கூட கொஞ்சம் கொஞ்சம் மார்க் கூட வாங்கியிருப்பேன் நான். டெஸ்ட்டு ஒருவேளை லேட்டாக லேட்டாக எழுதுனதுனால தான் அந்த 84 மார்க் கிடச்சிச்சோ என்னவோ தெரியல. நீங்களும் அடுத்த PG TRB எக்ஸாமில் வந்து நம்ம சார்ட்ட படிக்கிறவங்க எல்லாரும் பாஸ் பண்ணி சிவி போய் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் வந்து கவர்மெண்ட் பிஜி டீச்சர் ஆயிடணும் அப்படின்ட்டு எனக்கும் ரொம்ப ஆசை. கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you teachers. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீங்கள் உங்கள் மேலே உள்ள அந்த நம்பிக்கையை மட்டும் இழக்காம நம்ம சாரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு கடவுளையும் மனசார நினச்சிக்கிட்டு உழைச்சி பாருங்க. கண்டிப்பாக நம்ம லைஃப் நல்லா இருக்கும் teachers. Thank you to all. Thank you teachers.